20 சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் ஒரு சொட்டு கூட தண்ணீர் தேங்காது. அப்படியே தேங்கினாலும் 2 மணி நேரத்தில் வடிந்துவிடும் என்று மா. சுப்பிரமணியம் உள்ளிட்ட அமைச்சர்கள் ஆணித்தரமாக சொல்லி வந்த நிலையில் தமிழகத்தில் பெய்ய தொடங்கிய கனமழை அவர்களின் அதீத நம்பிக்கையை பொய்யாக்கி சென்னையின் பல்வேறு இடங்களில் மழை நீர் சூழ்ந்தது. கடும் மழை பெய்து கொண்டிருந்த நேரத்திலும் உதயநிதி, மா. சுப்பிரமணியம் உள்ளிட்ட அமைச்சர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுற்றி கொண்டிருந்தார்கள். இந்நிலையில் சமீபத்தில் பெய்த கனமழையால் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கு உள்ளே புகுந்த மழைநீர் நோயாளிகள் உட்பட பொதுமக்களுக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. சென்னையில் ஓடி ஓடி சுற்றி கொண்டிருக்கும் சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு திருநெல்வேலிக்கு எட்டி கூட பார்க்கவில்லை. நீங்கள் சென்னைக்கு மட்டும் அமைச்சர் இல்லை என அப்பகுதி மக்கள் இந்த வீடியோவை பதிவிட்டு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.